வினாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு krishnagiri சீனிவாச காலனி மகாராஜா வடிவில் எழுந்தருளிய நிலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராஜ கணபதி சிலைக்கு சிறப்பு பூஜையில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி ஏராளமான மக்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று வழக்கம் போல வினாயகர் சதுர்த்தி விழா சாலையோரம், குடியிருப்பு பகுதிகள், கோவில்கள் என பல்வேறு இடங்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட சீனிவாச காலனி நகர் மன்ற உறுப்பினர் வேல்மணி கடந்த 12 வருடங்களாக வினாயகர் சதுர்த்தி விழாவினை அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ளும் வகையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தி வருகிறார். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஐதராபாத்தில் இருந்து மகாராஜா வடிவில் எழுந்தருளிய நிலையில் மிக பிரம்மாண்டமான முறையில் செய்து எடுத்து வரப்பட்ட ராஜ கணபதி சிலை யாக கால பூஜையுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராஜா கணபதிக்கு அவல், பொரி, கற்கண்டு, மோதகம், கொழுக்கட்டை, லட்டு உள்ளிட்ட பல வகைகள் கொண்டு படையலிட்டு சிறப்பு பூஜைகளும் அலங்கார பூஜைகளுடன் கற்பூர தீபாராதனைகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ராஜா கணபதி பிரதிஷ்டை பூஜையில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ராஜா கணபதியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவில் விரிவான காலை ஏற்பாடுகள் வேலு பிரதர்ஸ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து 5 நாட்களுக்கு காலை மாலை என இரு வேளைகள் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்ற 11ஆம் தேதி மேல தாளத்துடன் விநாயகர் சிலை ஊர்வலம் எடுத்து செல்லப்பட்டு கிருஷ்ணகிரி KRP அணையில் நிதர்சனம் செய்யப்பட உள்ளது என தெரிவிக்கப்பட்டது.
திருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தானை ஆதலால்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.